இந்த அரசியலெல்லாம் எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்துக்கு எதுக்கு இருக்குது சொல்லுங்கள்? இதில் எங்கே ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்துச்சு? குஜராத், மத்திய பிரதேசம் இதெல்லாம் வந்து பிஜேபி ஆளாத வேற யாரும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த பருவநிலை இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்வது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயமாகத்தான் நான் கருதுகிறேன். அப்படின்னா வெயில் காலத்துலையும் தேர்தல் நடத்தக்கூடாது, மழை காலத்துலையும் நடத்தக்கூடாது. சொல்லுங்கள், எப்போ நடத்தலாம்? தனியாக தேர்தல் மாதம்னு ஒன்று டிக்ளேர் பண்ணி கள்ள ஓட்டு போடுவது உரிமையா? அதை நீக்கினால்தான் இந்த என்னுடைய ஒரு ஓட்டுரிமை என்பது செல்லுபடியாகும். பீகாரில் முதல்ல என்ன சொன்னாங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரிலாம் இல்லை.
ம்.
இன்னும் இன்னும் கேட்க போனால் கடைசியாக அந்த லிஸ்ட்டு படி பீகாரில் கூடுதல் வாக்காளர்கள் வந்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் முடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டது. இதனால் வரை எஸ்ஐஆர்ல எவ்வளோ குழப்பம், அதை எடுத்துட்டாங்க இதை எடுத்துட்டாங்க, அப்படி போச்சு இப்படி போச்சுன்னு சொன்னவங்க எழுத்து மூலமாக இதுவரையிலும் எந்த புகாரும் அளிக்கப்படவில்லை, எந்த மேல்முறையீடும் செய்யப்படவில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, இவ்வளவு நாளும் வெறும் இவர்கள் அரசியல் மலிவான அரசியல் வாதத்தை, அரசியல் விளையாட்டை விளையாடி கொண்டிருந்தார்கள். தேர்தல் ஆணையம் திட்டங்களை வகுத்தாலும், தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் போன்ற சீர்திருத்தங்களை செய்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது, செயல்படுத்துவது யார்? அவர்கள் முதல் தகவல் அறிக்கை பதிந்தால் அமலாக்கத்துறை உள்ளவர்.
இப்போ பதிவாங்களா மாட்டாங்களா?
அதை எப்படி பதிவாங்க? இது என்ன என்ன நியாயம்? இது சிபிஐயோ அமலாக்கத்துறையோ எல்லாமே தன்னாட்சி பெற்ற சுய நிறுவனங்கள். அதனால் சும்மா உங்களுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று, எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் பேசக்கூடாது. செந்தில் பாலாஜி டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஊழல் செஞ்சது, அந்த வேலை வாங்கி தருகிறேன்னு போக்குவரத்து துறையில் செஞ்ச ஊழல் பெருசா, இல்லை இதில் வந்து வேலை வாங்கி தரேன்னு செஞ்ச ஊழல் பெருசா?
இளைய பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வு குறித்து நம்மகிட்ட பேசுறதுக்காக தமிழ்நாடு பாஜகவின் தலைமை செய்தி தொடர்பாளர் திரு நாராயணன் திருப்பதி சார் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா?
ஓகே. ஸோ இப்போ இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற விஷயத்த பாஜக கையில் எடுத்திருக்கு. இந்த மழை காலத்துல இதை செய்யணுமா அப்படின்ற விஷயத்தை வந்து நம்மளோட முதல்வர் mk stalin அவர்கள் சொல்றாங்க. ஸோ இதை வந்து ஒரு டூலா தான் பயன்படுத்துறாங்க election commission அப்படின்றாங்க. இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல எவ்வளோ ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு முதல்வர் இருக்கிறார் அப்படின்றது தான் ஆச்சரியமாக இருக்குது. அவர் நீங்கள் சொன்ன வார்த்தைகளை அவர் சொல்லியிருந்தால் அது தவறு. பாஜக கையில் எடுத்திருக்கிறது அல்ல, தேர்தல் ஆணையம் கையில் எடுத்திருக்கிறது, அதுதானே உண்மை.
ம் ம்
எஸ்ஐஆர் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய பணி, அதனுடைய நடவடிக்கை, அதனுடைய சீர்திருத்த நடவடிக்கை. இது இன்று நேற்றல்ல, பல ஆண்டுகள் நடந்தவை. ஏற்கனவே ஆறு ஏழு முறை இந்த எஸ்ஐஆர் என்கிற நடவடிக்கை நடந்து கடைசியாக இரண்டாயிரத்தி நாலிலே நடைபெற்றது. இருபது வருடங்களாக நடைபெறவில்லை என்பது தவறுதான்.
இல்ல, இப்ப ஏன் அதை கையில எடுக்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே பீகார் எலெக்ஷனோட அங்க நடந்த விஷயங்களை ராகுல் காந்தி அவரும் கோடிட்டு காட்டுறாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ரிமூவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி.
நீங்கள் இது இதை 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 இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு எடுத்தால் அப்போ இப்பயும் எடுக்கிறேன்னு கேட்பாங்க. மூணு வருஷம் கழிச்சு எடுத்தால் இப்பயும் எடுக்கிறேன்னு கேட்பாங்க.
ம்.
அதனால் இதுக்கெல்லாம் கால நேரமெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல சார், அவங்க சொல்ற பாயிண்ட் இப்ப மழைக்காலம் எலெக்ஷனும் கிட்ட நெருங்கிடுச்சு, ஆஹ் இது அவசர அவசரமா பண்றதுக்கு, அதுவும் குறிப்பா வந்து பாஜக ஆளாத மாநிலங்களை குறி வச்சு இதை பண்றாங்க அப்படிங்கிறத குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
மழை காலத்தில் எப்படி பாஜக குஜராத்தில் வந்து பாஜக ஆளலையா, மத்திய பிரதேசில் பாஜக அளவு இல்லையா?
ம்.
எல்லா இடத்துலையும் நடக்குது.
ம். ம். இப்ப வெஸ்ட் பெங்கால், கேரளா போன்ற பகுதிகளையும் இதை வந்து எதிர்க்கிறாங்க இல்லையா?
இருக்கட்டும்.
கர்நாடகால நிறைய மேனிபுலேஷன்ஸ் நடந்திருக்கு.
எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி இதெல்லாம் கிடையாதுங்க.
ம்.
இந்த அரசியலெல்லாம் எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்துக்கு எதுக்கு இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
இதில் எங்கே ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்துச்சு? குஜராத்து, மத்திய பிரதேசம் இதெல்லாம் வந்து பிஜேபி ஆளாத வேற யாரும் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்களா? அதனால் இதுக்கு வந்து மான்சூன், இந்த பருவநிலை இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்வது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயமாகத்தான் நான் கருதுகிறேன். அப்படின்னா வெயில் காலத்துலேயும் தேர்தல் நடத்தக்கூடாது, மழை காலத்துலையும் நடத்தக்கூடாது.
ம்.
சொல்லுங்கள், எப்போ நடத்தலாம்? தனியாக தேர்தல் மாதம்னு ஒன்று டிக்ளேர் பண்ணி நம்ம வந்து இறைவன்கிட்ட மழை இருக்கக்கூடாது, வெயில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும்.
இல்ல, அவங்க சேஞ்சஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, இப்ப ஏன் இந்த மாதிரி அவசர நிலையில பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, இப்போன்னா என்ன? அதான் இப்போன்னா என்ன அது சொல்லுங்க. இப்போன்னா என்ன? இப்போ தான் பண்ணுவாங்க, தேர்தல் நேரத்தில் தான் சொல்லுவாங்க.
ஸோ இப்போ நீங்க சொல்ற மாதிரி mk stalin அவர்களுக்கு புரிதல் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது என்ன, அதோடைய நோக்கம் என்ன, என்னென்னலாம் இதுல நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது இறந்து போனவருடைய வாக்குகள்,
ம்.
இடம் பெயர்ந்தவர்களுடைய வாக்குகள், அதாவது வாக்குகள் இந்த சென்ஸ் அந்த வாக்காளருடைய பட்டியல், அவங்களுடைய பெயர்கள், இரண்டு வாக்குகள் இருக்கக்கூடிய நபர்கள். உதாரணத்திற்கு நான் இந்த தொகுதியில் இருந்தேன், மயிலாப்பூர் தொகுதியில் நான் என்னுடைய குடியிருப்பு இருந்துச்சு. ஆனால் தற்போது வேளச்சேரி தொகுதியில் என்னுடைய குடியிருப்பு இருக்குது.
ம்.
ஸோ நான் கடந்த முறை என்ன பண்ணோம்னா, மயிலாப்பூரில் டெலீட் பண்ணிவிட்டு நான் அந்த வேளச்சேரி தொகுதியில் என்னுடைய வாக்கை நான் வந்து மாற்றிக்கொண்டேன். ஆனால் நான் ஆன்லைனில் எழுதி கொடுத்தும் அது நீங்கவில்லை, நீக்கப்படவில்லை.
ம்.
ஆனால் சில நாட்களுக்கு பிறகு தேர்தல் ஆணையத்திலிருந்து எனக்கு கடிதம் வருகிறது, உங்களுடைய பெயரில் ரெண்டு வாக்கு இருக்குது அப்படி.
ம்.
இதில் எது தேவையில்லையோ உடனடியாக அதை நீங்கள் வந்து நீக்கிக் கொள்ளுங்கள், நீக்கு நீக்குவதற்கு எங்களுக்கு ஒப்புதல் கொடுங்கள்னு நான் வந்து ஏற்கனவே இருந்த இடத்த டிக் பண்ணி அமுச்சு விட்டேன். இப்போ எனக்கு ஒரே ஒரு வாக்கு தான்.
ஓகே.
அப்போது ஒரு நபருக்கு இரண்டு வாக்குன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு இருந்தால் என்ன ஆகுது? ஆயிரம்ன்றது ரெண்டாயிரம் வாக்கு ஆகுது.
ம்.
எவ்வளோ ஹியூஜ். அதே பத்தாயிரம் பேர் இருந்தால் எவ்வளோ ஆகுது பாருங்கள், இருபதாயிரம்.
ம்.
இருபதாயிரம் பேருக்கு இருந்தால் நாற்பதாயிரம். இப்படி நீங்கள் கணக்கு போட்டுக்கிட்டே போகலாம்.
ம்.
இறந்து போனவருடைய வாக்குகள் என்ன ஆகும்? இறந்து போனவர்கள் என்று அந்த லோக்கலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும்.
ம்.
டேய் வாக்கு இருக்குதுடா, ஆனால் ஆள் இல்லைடா, சரி நீ ஒரு குத்து குத்து அப்படின்னு குத்துவாங்க.
ம்.
இது கள்ள ஓட்டு அப்படின்றது அப்படின்னு சொல்கிறதுக்கு சமமானது.
ம்.
அதனால் இந்த இதை வந்து நாம் உறுதியாக, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இதே முதலமைச்சர் சொல்கிறாரு, அடிப்படை உரிமைகள் வந்து வாக்குரிமை என்பது ஒருவருடைய அடிப்படை உரிமை. ஆமாம், உறுதியாக ஆமாம்.
ஆமா. ம்.
ஆனால் அதுதான் அடிப்படையானா? ஆமாம், அதுதான் அடிப்படை. அதே சமயம் நம்முடைய வாக்கு ஒருவருக்கு நாம் செலுத்துகிறோம், அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று செலுத்துகிறோம் என்கிற அதே வேளையில் இறந்து போனவருடைய வாக்கு அதை வேறு ஒருவர் போட்டு, அதே மாதிரி இடம் பெயர்ந்தவர்கள் அங்கே ஒரு ஓட்டு இங்கே ஒரு ஓட்டு என்று போட்டு, இப்படியெல்லாம் கள்ள ஓட்டு போடுவது உரிமையா?
ம். ம்.
அதை நீக்கினால்தான் இந்த என்னுடைய ஒரு ஓட்டுரிமை என்பது செல்லுபடியாகும்.
ம்.
அப்போ இதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும்.
ஸோ இந்த நோக்கத்துக்காக தான் இது நடத்தப்படுது.
அதுதான், வேற எதுவுமே கிடையாது.
இல்லை, இப்போ அவங்க சொல்ற இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, சிறுபான்மையினர் மற்றும் வந்து மகளிர் ஓட்டு அவங்களுக்கு வராதுன்றதுனால எங்களுக்கு சாதகமான ஓட்டையும் நீங்க டெலீட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து இதுல கிரியேட் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, சரி, ரைட். சொல்கிறாங்கல்ல, பீகாரில் என்ன சொன்னாங்க?
ம்.
என்ன சொன்னாங்க பீகாரில்? இதே தானே சொன்னாங்க.
இதுதான் சொன்னாங்க. வெஸ்ட் பெங்காலையும் சிமிலர் இஷ்யூ.
இல்லை, பீ நம்ம பீ உதாரணத்துக்கு பீகாரே எடுத்துப்போம்.
ம்.
அதில் தான் இப்போ தான் பீகாரில் தான் நடந்து முடிஞ்சது.
அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் நீக்கப்படும்.
பீகாரில் நடந்து முடிஞ்சது. ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். பீகாரில் முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரிலாம் இல்லை.
ம். ம்.
இன்னும் இன்னும் கேட்க போனால் கடைசியாக அந்த லிஸ்ட்டு படி பீகாரில் கூடுதல் வாக்காளர்கள் வந்திருக்கிறார்கள்.
ம். இப்ப இந்த டேட்டா வந்து election commission கொடுத்தது தானே, அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்குகள் நீக்கணும் அப்படின்றது.
அப்போ சரி, ஆமாம், அந்த கொடுத்தது, ஆமாம். இல்லைங்க, அவர் சொன்னாங்க இல்லையா, அதில் அதுக்கப்புறமா அடி, அதுக்கப்புறமா சேர்த்தல், இதெல்லாம் நான் சொல்கிறது அஞ்சு மாதத்துக்கு முன்னால்.
ம். ம்.
அதன் பிறகு சேர்த்தல், நீர்த்தல், அடித்தல், திருத்தல் நிறைய வரும்.
ம்.
ரெப்ரசன்டேஷன்ஸ் நிறைய வரும், ஆட் பண்ணுவாங்க. நேற்றைய தினம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி அதே பீகாரில் என்ன சொன்னாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து நீக்கிட்டாங்க, அவங்கெல்லாம் பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் நீக்கிட்டாங்க.
ம்.
அந்த எதிரானவங்க யாருன்னு சொன்னாங்க? நீங்கள் சொன்ன சிறுபான்மை, அப்புறமா எஸ்சி பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
அதே அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தான் என்ன சொன்னாங்கன்னா, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை, எந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினது யார்?
நீக்கினதை சொன்னாரு. ம்.
சிறுபான்மையினரும்
ம்.
இஸ்லாமியர்கள்.
பட்டியலினத்தரும்.
ம்.
சரியா? அவங்க அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க. இவங்கெல்லாம் பிஜேபிக்கு ஆதரவானவர்கள். நாங்கள்
இல்ல, இப்ப இதுல இன்னொரு திருத்தமும் அவங்க சொல்றாங்க இல்லையா?
புரியுதா உங்களுக்கு?
இல்ல, அது ஏன் சொல்றாங்க?
பீகாரில் இருக்கிற சிறுபான்மையினரும் பட்டியலினத்தவரும் அங்கே பிஜேபிக்கு வேண்டாதவங்க, ஆனால் இங்கே வேண்டியவங்கன்றாங்க.
ம். ம்.
முரண் இல்லையா அது?
இல்ல, இப்ப ஏன் அதை சொல்றாங்கன்னா, இந்த திருத்தத்திலேயே அவங்க ஒரு கிளாஸ் சொல்றாங்களே, இப்ப புலம்பெயர்ந்து வந்து இங்க வேலைக்கு இருக்கிறவங்க அவங்களுமே வந்து ஆட் ஆயிக்கலான்ற ஒரு கிளாஸை இன்க்ளூசிவா கொண்டு வரும் பொழுது, அப்ப இந்த வட மாநிலத்தில இருந்து நிறைய பேர் புலம்பெயர்ந்து இங்க வராங்க, அவங்களுக்கு இங்க வாக்குரிமைகள் கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில சொல்றாங்களா?
இங்கே பாருங்க, ஒருவருக்கு ஒரு ஓட்டு, அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ம். ஆமா.
அவ்வளோதான். அவங்களுக்கு எங்கே தேவையோ அவங்க வச்சுக்கிட்டு அவ்வளோதான்.
ம்.
ரொம்ப சிம்பிள். சரி, இவ்வளோ பேசுனாங்கல்ல. நேற்றுடன் பீகாருடைய தம் இந்தியாவுடைய ஃபேஸ் ஒன் எஸ்ஐஆர் முடிஞ்சு போச்சு.
ம்.
பீகாரில்
ஓகே.
நேற்றோட முடிஞ்சு போச்சு.
ம்.
ஒரே ஒரு மேல்முறையீடு கூட இல்லை, ஒரு எதிர்ப்பு கூட எழுத்துப்பூர்வமாக கொடுக்கல.
ம்.
தெரியுமா?
இந்த குற்றச்சாட்டுகள் நிறைய அடுக்கி இருந்தார் ராகுல் காந்தியுமே.
நான் சொல்கிறது நீங்கள் கேட்க புரிஞ்சுங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் முடிந்து விட்டது என்று சொல்லிவிட்டது.
ம்.
இது நாள் வரை எஸ்ஐஆரில் எவ்வளோ குழப்பம், அதை எடுத்துட்டாங்க இதை எடுத்துட்டாங்க, அப்படி போச்சு இப்படி போச்சுன்னு சொன்னவங்க எழுத்து மூலமாக இதுவரையிலும் பீகாரில் நடந்து முடிந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இதுவரையிலும் எந்த புகாரும் அளிக்கப்படவில்லை, எந்த மேல்முறையீடும் செய்யப்படவில்லை.
ம்.
மேல்முறையீடுன்னு சொன்னால் என்னுடைய வாக்கை நீக்கிவிட்டார்கள், இதை சேர்த்துங்க, கொடுக்கல.
ம். அப்படின்னு இது வரைக்கும் வரல. ம்.
யார் கொடுக்கல?
ம்.
இண்டி கூட்டணி, காங்கிரஸோ திமுகவோ இல்லை தேஜஸ்வி யாதவோ யாருமே கொடுக்கலங்க.
இண்டி கூட்டணி, காங்கிரஸ். ம்.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, இவ்வளவு நாளும் வெறும் இவர்கள் அரசியல் மலிவான அரசியல் வாதத்தை, அரசியல் விளையாட்டை விளையாடி கொண்டிருந்தார்கள்
இப்போ இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு இல்லையா, ரெண்டாம் தேதி வந்து நான் எல்லா கட்சியும் கூப்பிட போறேன், எல்லோருமே வந்து இதுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லிட்டு
அப்படி இன்க்ளூசிவ் ஆஃப் நாம் தமிழர் வருவாங்க, டிவிகே, அதிமுக கூட ஜாயின் பண்ணலாம், ஏன் பிஜேபிக்கே கூட அழைப்பு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு மகாபலிபுரத்தில் நேத்தே திமுக காரங்கெல்லாம் கூப்பிட்டு எஸ்ஐஆருக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
அப்புறமா இந்த கூட்டத்துக்கு என்ன அவசியம்?
ம். இல்ல, அது வந்து அவங்க வாக்குச்சாவடிகளை வலிமைப்படுத்துறதுக்காக நடந்த கூட்டம் தானே.
நேற்று ஏங்க நடத்தணும்?
ம். இல்ல, அது அவங்க
நீங்கள் அவ்வளோ தூரம் கேட்டீங்க, இப்போயே நடத்தணும் எஸ்ஐஆர், நேற்று அந்த கூட்டத்தை நடத்தணும்.
எலெக்ஷன் வருது, ஆல்ரெடி அவங்க ஆன் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ எலெக்ஷன் வருது, எஸ்ஐஆர் நடத்தக்கூடாதா?
ம்.
இதுதான் நியாயம்? இது
முதல்வர் அப்ப திட்டமிட்டு வந்து இது வந்து ஒரு அரசியலாக்குறதுக்காக இப்படி பேசுறாருன்னு சொல்றாங்க.
உறுதியா.
ம்.
அதாவது தேர்தல் ஆணையம் திட்டங்களை வகுத்தாலும், தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் போன்ற சீர்திருத்தங்களை செய்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது, செயல்படுத்துவது யார்?
ம்.
மாநில அரசு
மாநில அரசு அதிகாரிகள்.
அதிகாரிகள். ம்.
சரியா? அப்போது இன்றைக்கி ஒரு கேஸ் நடக்குது.
ம்.
இடி வந்து ஒரு கேஸ் கொடுக்குறாங்க.
ஆமா,
என்னன்னு, காசு வாங்கிக்கிட்டு வேலை கொடுத்துட்டாங்க.
வேலை கொடுத்தாங்க.
அதாவது அவங்க கட்சிக்காரங்களையோ இல்லை அவங்க கட்சிக்கு நெருக்கமானவங்களையோ காசு வாங்கிட்டு வேலைக்கு சேர்த்துட்டாங்க.
ம்.
இப்போ அவங்கள வச்சு தானே இதெல்லாம் செய்வாங்க.
ம்.
வாக்காளர்களை சேர்ப்பது, வாக்காளர்களை நீக்குவது.
இல்ல, நீங்க அதை எடுத்துட்டு வந்து இங்க முடிச்சு முடிச்சு போடுறீங்க.
அதாம்மா நீங்கள் இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணுறீங்கல்ல, கரப்ஷனை இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணி உங்கள் கட்சிக்காரங்களை அரசு ஊழியர்களாக மாற்றி வாக்குகளை நீங்கள் கொண்டு வந்து சேர்க்குறீங்க.
மாத்தி. ம்.
நான் லிங்க் பண்ணல.
அப்போ ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் வந்து நம்ம குறை சொல்றோமா?
ஆமாம், கடந்த இருபது முப்பது வருடங்களாக நாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ம்.
திமுகவினருக்கு தேவை ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாக்காளர்கள், நீங்கள் எவ்வளோ தூரம் பார்த்துறீங்க, தெருவிலெல்லாம் உட்கார்றாங்களே, அதெல்லாம் யார் நீக்கினது?
ம். ம்.
தேர்தல் ஆணையம் வந்து திடீர்னு உட்கார்ந்து நீக்கிடுச்சா? கிடையாது. அரசு ஊழியர்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள்.
இல்ல, இப்ப இந்த குற்றச்சாட்டுக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு ரிலீஸ் இடி சைட்ல இருந்து அவங்க கொடுக்கும் பொழுது இந்த குற்றச்சாட்டை வந்து மறுக்கிறாரு கே என் நேரு. முற்றிலும் வந்து இது வந்து ஒரு தவறான தகவல்.
சரி, அவர் ஆமாங்க, அவர் ஆமாம்,
அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு வெல் நோன் யூனிவர்சிட்டி, அது மூலமா நாங்க தேர்வு நடத்தி இவ்வளவு பேரை பண்ணியிருக்கோம், நீங்க அதுல நாங்க தில்லுமுள்ளு பண்ணியிருக்கோம்னு சொல்றது வந்து தவறான கருத்து. ஏற்கனவே ஏடிஎம்கே பீரியட்ல எல்லாம் கூட நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம்.
உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குதுங்க.
ம். இதுதான் அவங்க வந்து அவங்க தரப்பு நியாயமா அவங்க சொல்றாங்க.
அதான் உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. என்ன அவர் நேரு வேற என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஆமாங்க, தப்பு நடந்து போச்சுன்னு சொன்னா
ம். இல்ல, அவங்க ஒரு சாதனையா பண்ணியிருக்கோம். ஒரே டைம்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு ஒரே டைம்ல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கோம். கடந்த பத்து வருஷத்துல அதிமுக அதை சரியாவே செய்யல, நாங்க அதை சரியா செஞ்சிருக்கோம், அதுக்கு ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வராங்க.
நீங்கள் அந்த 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 குற்றச்சாட்டு நல்லா படிங்க. அவர் அண்ணா யூனிவர்சிட்டி ஆ உங்கெல்லாம் நடக்குமான்னா, இன்றைக்கி வந்து கடந்த இருபத்தைந்து முப்பது வருடங்களில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களில்
ம்.
பெரும்பான்மையானோர் பெரும்பாலானோர் பெரும்பாலானோர் துணைவேந்தர்களாக இருந்தவர்களில் பெரும்பாலானோர் ஒன்று ஜெயிலில் இருக்கிறாங்க, இல்லை பெயிலில் இருக்கிறாங்க.
ம். ம்.
மோசடி செஞ்சு தான்.
ம்.
அப்புறம் என்ன பெரிய பேச்சு இதில் வந்து நான் அந்த யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியில் இவனுக்கு இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ பிரச்சனை இவங்க செய்கிறதுக்கு காரணமே லஞ்சம் ஊழல்கள்.
இல்ல, அது நம்பிக்கையே நம்ம குலைக்கிற மாதிரி சொல்றோமா? அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி இருக்க.
நான் என்னங்க ஏங்க, நான் சொல்கிறத தப்பு இருந்தால் சொல்லுங்கள்.
ம். ம்.
ஜெயிலையோ பெயிலையோ இருக்கிறாங்களா இல்லை லிஸ்ட்டு வேணுமா உங்களுக்கு? நான் தரேன்.
ம்.
நான் வேணா ஒரு இருபது பேர் லிஸ்ட்டு கொடுக்குறேன், வச்சுங்க. பாரதியார், பாரதிதாசன், மனோன்மணியம், வரிசையாக சொல்கிறேன். மதுரை காமராஜ், அண்ணா யூனிவர்சிட்டி,
இல்ல, இதே யூனிவர்சிட்டிஸை பேஸ் பண்ணி தான் இதுக்கு முன்னாடி பல தேர்வுகளும் நடத்துறோம் இல்லையா? அப்ப அதையும் நம்ம சேர்த்து குறை சொல்றோமா?
எங்கே ஆதாரம் இருக்கோ அதை சொல்கிறோம்.
ம். இப்ப இந்த ஆதாரமே அவர் வந்து தவறுங்கிறாரு. ஏன்னா வந்து இந்த டிவிஹெச் விஷயத்துல டிவிஹெச் விஷயத்துல பழைய டேட்டாஸை கொண்டு வந்து இதோட லிங்க் பண்ணி இப்பதான் ஊழல் பண்ணாங்கன்ற மாதிரி இடி வந்து ஃப்ரேம் பண்றாங்க, பாஜக தான் அதை செய்யுது அப்படிங்கிறாரு.
இல்லை ஐயோ, அவர் அப்படி தானேங்க சொல்லுவார். சரி, பழைய டேட்டாஸ்னே வச்சு சரி பழைய சரி பழைய டேட்டாஸ்னே வச்சுப்போம். அப்போ அவர் பழைய அவர் சொன்னது கரெக்டு.
ம். ம்.
நான் இப்போ கூட ப்ரெஸ் மீட்டில் அதான் சொன்னேன்.
ம்.
பழைய விஷயங்கள்லாம் சொல்கிறாங்கன்னா அப்போது இதுக்கு முந்தைய ஆட்சியில் செஞ்சீங்களா அதை சொல்லுங்கள்.
ம். ம்.
அப்போ அவரே ஒத்துக்கிறார், ஆமாம் செஞ்சோம், இப்போ இல்லைங்க முன்னால் செஞ்சோன்றார. பழைய டேட்டா உங்களுக்கு இது விசித்திரமாக தெரில, ஆமான்றார். ஆமாங்க நாங்கள் செஞ்சோம்.
இல்ல அதை மேனிபுலேட் பண்றாங்கன்றாரு, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல அப்படிங்கிறாரு.
ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்பொழுதே அமலாக்கத்துறை மிக தெளிவாக மிக மிக தெளிவாக இதை வெளியிட்டிருக்கிறது.
டிரான்சாக்ஷன்ஸ் பத்தி சொல்றாரு அவரு.
அன்றைக்கே அரசாங்கத்திடம் சொல்லியிருக்கிறது. இந்த கே என் நேரு அவர்களுடைய மகன் மற்றும் சகோதரருடைய வீடுகள் மற்றும் இல்லங்களில் பல்வேறு ஆவணங்களை நாங்கள் எடுத்தோம்.
ம். ம்.
இவை அனைத்திலுமே இந்த துறை சம்பந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை குறிப்பான பல்வேறு ஆவணங்கள், அதில் பணப்பரிமாற்றங்கள், சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மற்றும் ஹவாலா பரிமாற்றங்கள் உட்பட பல்வேறு விஷயங்கள் அங்கே அந்த ஆவணங்கள் கிடைத்தன என்பதை மிக தெளிவாக சொல்லியும் இதுவரையிலும் எந்த வழக்கும் பதியவில்லை.
ம்.
ஏனென்றால் அவர்கள் முதல் தகவல் அறிக்கை பதிந்தால் அமலாக்கத்துறை உள்ளே வந்துடும்.
ம். இப்ப பதிவாங்களா மாட்டாங்களா?
அதை எப்படி பதிவாங்க?
ம்.
அதனால தான் CBI விசாரணை வேணுன்றோம்.
ம். இல்ல எல்லாத்தையும் அப்படி CBI சிபிஐயே வந்து பாஜக கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு அப்படி சொல்றாங்களா?
பதியணும்னு டிஜிபி எல்லாத்தையும்.
எலெக்ஷன் வர்றதுனால நம்ம திமுகக்கு வந்து நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி.
அப்புறமா எப்படி போன சென்ற ஆட்சியில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜ்பவன் வாசல்லே கிடந்தார்ல, CBI விசாரணை வேணும்ட்டு.
ம்.
அப்போ அன்றைக்கி தெரியலையா உங்களுக்கு CBI பாஜக வசம் இருக்குதுன்ட்டு? இது என்ன என்ன நியாயம் இது? சிபிஐயோ அமலாக்கத்துறையோ எல்லாமே தன்னாட்சி பெற்ற சுய நிறுவனங்கள். அதனால் சும்மா உங்களுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று, எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் பேசக்கூடாது. இது முழுக்க முழுக்க ஊழல் ஆட்சி. இருபத்தைந்து லட்சத்திலிருந்து முப்பத்தைந்து லட்சம் ஒரு நபருக்கு ஒரு பணிக்கு இவர்கள் லஞ்சம் வாங்கி இருக்கிறார்கள். அந்த லஞ்சம் வாங்கியதற்கு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் துணை போயிருக்கிறார்கள் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. குற்றச்சாட்டை சொல்லியிருப்பது மத்திய புலனாய்வுத்துறை நிறுவனம், அமலாக்கத்துறை. சாதாரண குப்பனோ சுப்பனோ சொல்லலை. அப்போ இது உடனடியாக விசாரிக்க வேண்டியது, வழக்கு பதிய வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த நாட்டினுடைய அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறது, ஆவணங்கள் கொடுத்திருக்கிறது. பிரைமா ஃபேசி உங்களுக்கு ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நாங்கள் அது செய்யலை செய்யலை, இது பழசுன்னா பழசுன்னா முன்னாடி தப்பு செஞ்சுட்டு சும்மா இருப்பீங்களா? என்ன பேச்சு இதெல்லாம்?
இப்போ திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன வெற்றி?
அதனாலதான் வந்து கூட்டணி சரியான பலமா இல்ல அப்படின்றதுனால திமுகவை நம்ம டார்கெட் பண்ணோம் அப்படின்ற ஒரு நோக்கமானது இருக்கா?
திமுக ஊழலில் ஊழலில் வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக ஊழலில் வெற்றி பெற்றிருக்கிறது, அவ்வளோதான் வெற்றி.
ம். இல்ல பல கேஸ் வந்து திமுக மேல, இப்போ செந்தில் பாலாஜி தொட்டு பொன்முடி வரைக்கும் எல்லா கேஸும் அப்படியே தானே இருக்கு. நீங்க இடி கையில எடுத்த கேசஸும்
அதான் போட்டி அவங்களுக்குள்ள. செந்தில் பாலாஜி டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஊழல் செஞ்சது, அந்த வேலை வாங்கி தருகிறேன்னு போக்குவரத்து துறையில் செஞ்ச ஊழல் பெருசா, இல்லை இதில் வந்து வேலை வாங்கி தரேன்னு செஞ்ச ஊழல் பெருசா?
ம். ம்.
இந்த அங்கே வேலை வாங்கி தரல, இங்கே வேலை வாங்கி தந்திருக்கிறாங்க.
ஓகே. இப்போ வந்து அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி, இந்த கூட்டணி வந்து வலுவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உறுதியாக அஇஅதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சட்ட ஒழுங்கு சீர்குலைந்த ஒரு ஆட்சியிலிருந்து, தோல்வியுற்ற ஒரு ஆட்சியிலிருந்து விடுதலை வாங்கி தரக்கூடிய ஒரு கூட்டணியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
தொடர்ந்து விஜய், டிவி கே விஜய் அவர்களை எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அதிமுகவா இருக்கட்டும் அல்லது பாஜகவா இருக்கட்டும் தொடர்ந்து கூப்பிடுறதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அப்ப
யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த ஆட்சி தோல்வியுற்ற ஆட்சி, இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, இந்த ஆட்சி ஜனநாயகத்திற்கு விரோதமான ஆட்சி என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும், ஓரணியில் இணைய வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் இரண்டு வருடங்களாக சொல்லி வருகிறோம்.
இல்ல, ரெண்டு கட்சியுமே வந்து ரொம்ப பலமான கட்சி தான், அதிமுகவா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும். ஆனா விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்களும் சேர்ந்து வந்துதான் திமுகவை எதிர்க்கணும்னா அப்ப திமுக வந்து பெரிய ராட்சசன் போல இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லைங்க, நீங்கள் ஏதோ திமுக தனியாக இருக்கிற மாதிரி சொல்லாதீங்க.
ம்.
அப்போ திமுக தனியாக நிற்க சொன்னா நாங்கள் எல்லோரும் தனியாக நிற்கிறோம், ஒன்றும் ப்ராப்ளம்.
ம்.
திமுகவில் கூட்டணி இல்லையா?
ம்.
திமுக தனியாக நிற்கட்டும், நாங்கள் அத்தனை பேரும் தனியாக நிற்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, ஒரு பிரேக்கே இல்லாம ஒரு இணக்கமான வெற்றியை மட்டும் குவிச்சிட்டு இருக்க ஒரு கூட்டணியா அந்த கூட்டணி இருக்கு. நம்ம கொஞ்சம் பலகீனமா இருக்கும், அதனால விஜயை சேர்த்துப்போம், சீமானையும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு போக்குல வந்து இந்த கூட்டணி இருக்கா?
கூட்டணி எதிரில் இருக்கிற என்ன கூட்டணியோ அதற்கு தகுந்த மாதிரியாக வலுவான ஒரு கூட்டணியை நாம் அமைக்க வேண்டும் என்பதுதான் நாம் கூட்டணியை வலுப்படுத்துவது, மேலும் மேலும் நாம் வந்து கட்சிகளை இணைப்பது, இதுதான் விஷயம். மற்றபடி நாம் ஒன்றும் இளைத்தவர்கள் அல்ல. அதிமுக பாஜக கூட்டணி மிக சக்தி பல பலத்தோடு இருக்கிறது.
இப்போ இந்த கரூர் விவகாரம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த கரூர்ல உயிரிழந்தவங்களோட குடும்பத்தை விஜய் வந்து சென்னைக்கு அழைச்சு அவங்களெல்லாம் சந்திக்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது வந்து அரசியலே ரொம்ப புதுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எழுது. ஸோ இந்த மாதிரி விஜய்க்கு சாதகமா பாஜகவும் அதிமுகவும் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவர் பண்ண விஷயத்த மறைக்க நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
அது அதை பொறுத்தவரையில் அது முழுக்க முழுக்க அந்த கட்சியினுடைய முடிவு. இதில் நான் கருத்து சொல்ல எதுவும் இல்லை. அவர் என்ன முடிவு செய்கிறார் இல்லை, நான் நான் சொல்கிறது
இல்ல சார், இப்ப நம்ம அவங்கள ஆதரிக்கிறோம் இல்லையா? இப்ப அந்த கரூர் விவகாரத்துல பாஜக ஆதரிக்குது. ஆஹ் நயினார் சொல்றாரு இந்த மாதிரி அவர் அங்க போனா அவருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அதான் அது அவருடைய அவர் எடுத்த முடிவு. அதில் நான் என்ன கருத்து சொல்கிறது?
உம் இல்ல, அதே அதே க பாஜக இருக்க அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு கரூர் வந்து ரொம்ப சேஃபான பிளேஸ் வரலாம் அப்படிங்கிற மாதிரி.
அது அவருடைய முடிவு.
அப்போ ஒரே கட்சியிலேயே ரெண்டு விதமான கருத்துகள் இருக்கு.
ஒவ்வொரு இருக்கும். ஆமாம், அப்போ இன்னொரு கட்சிக்கு இன்னொரு வியூ இருக்க தான் செய்யும். அதான் அவருடைய பார்வை, அவருடைய முடிவுன்னு சொன்னேன். நானும் அதுதான் சொல்கிறேன்.
ஓகே, இப்ப இன்டாக்டா இருக்கா பாஜகவுக்குள்ளார குளறுபடிகள் எதுவும் இல்லையா? நல்லா
பாஜகவில் எந்த குளறுபடியும் கிடையாது. இங்கே யார் இங்கே வந்து முழுக்க முழுக்க ஜனநாயக ரீதியாக இயங்கக்கூடிய கட்சி.
எங்களுடைய அகில இந்திய தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு கட்சி. அதனால் இங்கே எந்த குளறுபடியும் இல்லை, யாரும் குளறுபடியும் செய்யவும் முடியாது.
அப்ப இந்த டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சு மூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒரு மிகச்சிறந்த கூட்டணியை நாங்கள் அமைத்திருக்கிறோம். இன்னும் பல கட்சிகள் வரும்.
கூட்டணியிலேருந்து சில பேர் வெளியவும் போயிட்டாங்க இல்லையா? ஓபிஎஸ் அவர்களோ, டிடிவி அவர்களோ, இன்னும் பாமக எதுவும் சொல்லலை.
இல்லை, கால நேரம் நிறைய இருக்கிறது. கால நேரம் நிறைய இருக்கிறது. காலம் கனியும், நாம் உறுதியாக வெற்றி பெறுவோம்.
ம் ஓகே, எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.